ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டே இன் my life வீடியோவை தான் நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா, நேற்று காலையில் வர எடுத்த வீடியோ. அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன ரெடி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி பாதி வீடியோ இருக்கும். அப்புறம் போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது கொஞ்சம் வீடியோ வெளியில் போகிற ஷாப்பிங் வீடியோலாம் எடுத்திருந்தேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோவையும் கம்பைன் பண்ணி நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்று காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கம்பு மாவு வந்து தோசை மாவாக அரைச்சி வச்சுருந்தேன். அதை தான் வந்து ஆதவுக்கு வந்து ஸ்கூலுக்கெல்லாம் வந்து செஞ்சு சாப்பாடு ஊட்டி விட்டு அனுப்பி விட்டேன். கம்பு தோசையும் அதுக்கப்புறமா வந்து கேரட் சட்னி பண்ணியிருந்தேன். புதுசாக ட்ரை பண்ணேன் கேரட் வச்சு. நார்மலாக நம்ம தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணுவோம் அதே மாதிரி தான். ஸோ டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரத்துக்கு வந்து மிளகா வந்து அதிகமாக ஆட் பண்ணோம்னா நல்லா காரமாக இருக்குது. பட் நான் என் பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றனால ஒரு மிளகா தான் ஆட் பண்ணேன். அதனால் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தது. ஸோ ஸ்வீட்டாக இருக்கும், பசங்க விரும்பியே சாப்பிட்டாங்க. ஸோ கேரட் ரொம்ப நல்லது தானே. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. சும்மா எண்ணெய் ஊற்றிட்டு எப்பவும் போல் உளுந்து, கடலைப்பருப்பு, வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு தக்காளி சேர்க்கக்கூடாது, கேரட் மட்டும் போட்டு அப்புறம் காரத்துக்கு மிளகா ஒன்று போட்டு வதக்கிட்டு கேரட் வெந்ததுக்கப்புறமா எடுத்து அரைச்சிட வேண்டியதாக. ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ஆதவுக்கு ஸ்கூல் அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதே இது கம்பு தோசை வச்சு சாப்பிட்டோம். என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு இது என்ன நல்லா மஞ்சளாக இருக்கே சட்னி, என்ன சட்னி அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன் கேரட் சட்னின்னு. பரவாயில்லையே என்னென்னமோ பண்ணுற அப்படின்னாங்க. இது நிறைய நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், ஆனால் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னு சொன்னேன். சரி சரி பசங்களுக்கு பண்ணி கொடு ஹெல்த்தியாக அப்படின்ட்டு. கம்பு தோசை எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு கம்பு, கால் கப்பு உளுந்து அந்த ரேஷியோவில் போட்டு ஊற வச்சு அரைக்கணும். கம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நார்மலாக ரைஸ் போட்டு அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது மில்லட் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது தானே. அப்புறமா ஹஸ்பண்டும் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் தோசை ஊற்றிட்டு எங்களுக்கும் வந்து தோசை ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் பப்பாளியும் வந்து அவங்களுக்கு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி வந்து அரைச்சிக்கிட்டேன். எனக்கு என்னமோ அந்த கேரட் சட்னி பிடிக்காத மாதிரியே இருந்தது. ஏன்னா எனக்கெலாம் கொஞ்சம் காரமாக சுருக்குன்னு சாப்பிட்ற மாதிரி தான் எனக்கு வந்து பிடிக்கும். கேரட் சட்னி வந்து ரொம்ப இனிப்பாக இருந்தனால எனக்கு அவ்வளோக்கா பிடிக்கல. அதனால் எனக்கு மட்டும் சும்மா அந்த தேங்காய் துவையல் மாதிரி பண்ணிக்கிட்டேன், தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா முகிலுக்கு தான் வந்து ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று வந்து போட்ட வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு வந்து 200K subscriber வந்ததுக்கு நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களோட விஷஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கல நிறைய பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணீங்கன்னு. இன்னும் நிறைய பேர் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் சீக்கிரம் வரணும், அதுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இப்போ அதிகமாக வர்ற கமெண்ட் என்னென்னா, உங்கள் வீட்டு வாடகை எவ்வளோன்னு சொல்லுங்கள், அதை ஏன் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, நாங்கள் எத்தனை தடவை கேட்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சில பேருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன், ஒரு சில பேருக்கு சில டைம் பார்ப்பேன், நல்லா ரிப்ளை பண்ண முடியாது ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா. நான் பழைய வீடியோஸ்கள்லேயே வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் புதுசாக வர்றவங்களுக்கு அது தெரியல. ஏன்னா புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறவங்கள வந்து பழைய வீடியோக்கள்லாம் போய் பார்க்க மாட்டாங்கல்ல. ஸோ எங்களோட வீட்டு வாடகை அப்படின்றது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து புரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது என்னோடய வீட்டுக்காரர் வந்து வேலை பார்க்குறது லெக்சரராக வந்து இங்கே பார்க்குறாங்க. ஸோ அதனால் நமக்கு வீடு வந்து எப்படி சொல்கிறது, கோட்ரஸ் மாதிரி கொடுத்து, கோட்ரஸ்ன்னு சொல்ல முடியாது, எல்லா ஃபேக்கல்ட்டிக்குமே வந்து வீடு வந்து அவங்களே பார்த்து கொடுத்துருவாங்க. எப்படின்னா, இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு வரும்போது எங்களை ஒரு 3 வீடு கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க, அவங்களுக்கு எந்த வீடு பிடிக்குதோ செலக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு வந்து இந்த நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஹவுசிங் அலவன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ எங்களுக்கு சேலரி தனியாக, ஹவுசிங் அலவன்ஸ் தனியாக அந்த மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே தான். நம்ம ஊர்லேயுமே அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் வந்து அக்கௌண்ட்டில் வந்து கொடுத்துருவாங்க, ஹவுசிங் அலவன்ஸை வந்து அப்படியே வந்து கொடுத்துருவாங்க. அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆயிரும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வீடு பார்த்துக்கலாம். பட் இங்கே வந்து எப்படின்னா நம்ம அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகாது, அவங்களே வந்து நமக்கு வீடு கொடுத்து டேரெக்டாக, அதாவது ஹவுஸ் ஓனருக்கு டேரெக்டாக வந்து வாடகை போயிடும். நாங்கள் எங்கள் கையிலேருந்து போகாது, யூனிவர்சிட்டியிலேருந்தே அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அந்த டீட்டெயில் வந்து எங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. அது வந்து யூனிவர்சிட்டிக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் தான். ஏன்னா ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி, என் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா டீச்சிங் அப்படின்றனால அது வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் தான். ஸோ அதனால் இப்போ என் வீட்டுக்காரர் லெக்சரர்னால் அதுக்கு அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அசோசியேட்டு, அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் அளவுக்கு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த மாதிரி தான். ஸோ அது வந்து புரூனேயில் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. ஏன்னா நம்ம போய் வீடு பார்த்து அலைய தேவையில்லை, அதே மாதிரி நம்ம வீட்டு வாடகை கொடுக்க தேவையில்லை, அவங்களே வீடு பார்த்து கொடுத்துருவாங்க.
டைப் பண்ணிட்டீல?
அதே மாதிரி வாடகையும் கொடுத்துருவாங்க. எவ்வளோ பரவாயில்லல. இது எல்லாமே பார்த்திங்கன்னா, இது எல்லாமே கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா படிப்பு, அதுக்கான ஒரு இதுதாங்க.
கீழே கை வைக்க கூடாது.
நான் நிறைய வீடியோஸில் அதான் சொல்லுவேன், படிங்க. நிறைய ஷார்ட்ஸில் சொல்லுவேன், படிங்க.
படுத்துட்டாரு.
படித்தோன்னு வைங்களேன், வெளிநாட்டில் வந்து நல்லாவே வந்து லைஃப் வந்து வாழலாம். நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும் ஈஸியாகவே.
படிச்சிட்டிய மாதிரி
என்ன ஒன்று, நம்ம படிக்கிற காலத்தில் கஷ்டப்பட்டு படிக்கணும், அப்போ தான் வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து நல்லா இருக்கலாம்.
மாதாவு என்ன பண்ற?
படிக்கிற காலத்தில் நம்ம கஷ்டப்படாமல் படிப்போட அருமை தெரியாமல் நம்ம ஊர் சுற்றிட்டு படிக்காமல் இருந்தோம்னு வைங்களேன், வாழ்கிற காலம் ரொம்ப கஷ்டமாயிரும்.
ம்? ஏன்?
அதுதான் வந்து உண்மை. ஏன்னா பிஹெச்டி படிக்கிறது அப்படின்றது வந்து ஈஸி கிடையாது.
என்னது?
என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எக்கனாமிக்ஸில் பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து முடிக்கிறதுக்குள்ளே அவங்க பட்டப்பாடு எவ்வளோ அதில் வந்து கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ வந்து டைம் எடுத்து எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்தளவுக்கு என் வீட்டுக்காரர் வந்து படித்தாங்க.
மாதவ் சும்மா இரு.
ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிவிட்டு வந்த போதெல்லாம் என் வீட்டுக்காரர் வந்து படிச்சுட்டு தான் இருந்தாங்க. எங்களுக்கு வந்து 2016 வந்து கல்யாணம் ஆச்சு. அப்போல்லாம் என்னோடய வீட்டுக்காரர் வந்து பிஹெச்டியோட ஃபைனல் ஸ்டேஜில் இருந்தாங்க. ஸோ அதை வந்து ரெடி பண்ணி ப்ராஜெக்ட்லாம் ரெடி பண்ணி வைவாலாம் கொடுத்து அதை சப்மிட் பண்ணி கையில் அந்த டிகிரி வாங்குகிற வரைக்கும் அது எவ்வளோ போராட்டம் அப்படின்றது எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கும் தெரியும். இப்போ பார்த்துட்ருக்க இந்த வீடியோ கிளிப் வந்து போன வாரம் அந்த ஷாப்பிங் போயிருந்த போது எடுத்த வீடியோ.
ஸோ நாங்கள் எதுக்காக ஷாப்பிங் வெளியில் போயிருந்தோன்னா, அந்த கேக் பண்ணுறதுக்கு அந்த ஹேண்ட் பிளெண்டர் இருக்குல்ல, அது வந்து வாங்கலான்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. அதாவது அந்த பேக்கிங் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதாவது சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும், சூப்பராக கேக் பண்ணுறாங்க, நம்மளும் வந்து வீட்டில் ஏதாவது யாருக்காச்சும் பர்த்டே ஏதாவது அதாவது ஏதாச்சும் ஒரு நல்ல நாள் வந்துச்சுன்னா நம்மளே கேக் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ கேக் பண்ணுறதுக்கு முக்கியமாக நமக்கு வந்து தேவையான பொருளில் அதுவும் ஒன்று, அந்த ஹேண்ட் மிக்சருன்றது. அது ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ என் வீட்டுக்காரர் வந்து அன்றைக்கி வந்து சொன்னாங்க, எல்லார் வீட்லேயும் வந்து மற்ற லேடிஸ் எல்லாம் போய் பாரு, எப்படி எப்படி கேக் பண்ணுறாங்க, பிஸ்கட்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு ஸ்கூல் கொடுத்து விட்றதுக்கு வந்து கடையில் தான் ஒரு சில பொருட்கள்லாம் வாங்குறோம்ல, ஸ்நாக்ஸ் எல்லாம், அப்போ நீயும் ஏதாவது வீட்டில் பண்ண வேண்டியதானேன்னு. அப்போ நான் சொன்னேன், அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க அந்த பேக்கிங் பண்ணுறதுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க அவங்க வீட்டில் உள்ளவங்க, அதனால பண்ணுறாங்க, நீங்கள் என்ன எனக்கு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி வா போய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கினோம். ஸோ ஒரு நல்ல பிராண்டில் தான் வாங்கினோம். இந்த பிராண்டு வந்து சிங்கப்பூர்லேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு நம்ம தமிழ் பேசக்கூடிய ஒரு அண்ணா வந்து இருந்தாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட பேசுவோம், அவங்களும் இந்த பிராண்ட் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இங்கே புருனேல வந்து எக்ஸ்மால் அப்படின்னு இருக்குல்ல, அங்கே தான் வந்து போய் வாங்கியிருந்தோம். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா $32 நினைக்கிறேன். நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு 2000 ரூபா, ஒரு 1900 ரூபா சில்லற அந்த சம்திங் தான் வருது. பரவாயில்ல தான், நம்ம ஊர்லேயும் கிட்டத்தட்ட அந்த ரேட்டு தான். ஸோ அதை வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டு அப்புறமா இங்கே புருனேல வந்து ரிம்பா பாயிண்ட்டுன்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு ஷாப்பிங் மால் தான். அங்கே வந்து இந்த பசங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு இந்த இதெல்லாமே இருக்கும், சர்க்கஸ் அது இதுன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஃப்ரீ தான், இது வந்து பே பண்ணலாம் தேவையில்லை. அப்போ வரும்போது அது வந்து சொன்னான், அப்பா இங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி. அதோட சரி கொஞ்சம் நேரம் விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கூட்டிகிட்டு போனோம். ஸோ ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப ஜாலி இங்கே கூட்டிகிட்டு வருவோம். ஏன்னா இங்கே நிறைய பிள்ளைங்க விளையாடுவாங்களா, அவங்களோட சேர்ந்துட்டு விளையாட. அப்புறம் இங்கே வெளியில் வந்து இந்த மாதிரி கவரிங், நம்ம ஊரில் இந்த கவரிங் பிரேஸ்லெட்டு, செயின், அதுக்கப்புறமா மோதிரம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி கடைகள்லாம் இங்கே நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தங்கம் கடையும் இருக்குது, நகைக்கடையும் இருக்கும் இங்கே. இங்கே புரூனையில் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா நம்ம ஊரை விட இங்கே அதிகம்தான். ஒரு பவுன் நம்ம ஊரில் வந்து இப்போ எப்படி ஒரு 55,000 அந்த மாதிரி ரேட்டில் இருக்குன்னா, இங்கே வந்து 60,000க்கு மேலே இருக்கும். ஸோ கொஞ்சம் கூட தான் இங்கே. நான் வந்த புதுசில் ஒரு தடவை போய் கேட்டு பார்த்தேன். அப்போ வந்து ரொம்ப கூட தான் சொன்னாங்க கால்குலேட் பண்ணி பார்த்ததில். பட் குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஒரு கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருக்கீங்க, நகை கடைக்கு போய் அங்கே வந்து வீடியோ எடுத்து போடுங்க, ரேட்டு அதெல்லாமே ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு சில பேர்
கண்டிப்பாக ஒரு நாள் போய் அதையும் வந்து வீடியோ போடலாம். வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள். வெளியிலலாம் போய் சாப்பிடலை. என் ஹஸ்பண்ட் வெளியில் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. வெளியில் போய் என்ன சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்றதே வர வர எனக்கு வந்து பிடிக்கவே மாட்டேங்குதுங்க. இப்போ நம்ம போய் சிக்கன் ஏதாச்சும் ஒன்று ஆர்டர் பண்ணோம்னா மைண்டு பூரா இது நல்ல சிக்கனாக இருக்குமா, பழசாக இருக்குமா, அதே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்துட்டு பேசாமல் என்னன்னாலும் ஒரு கஞ்சினாலும் வீட்டில் வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா இப்போ ரொம்ப மோசமாயிருச்சு ஹோட்டல் சாப்பாடு எல்லாமே. அதாவது யாரோ தானே சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனிதாபிமானமே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. காசுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணலான்னு. ஏன்னா நல்ல ஒரு தரமான ஒரு சில ஹோட்டல்கள் வந்து கொடுக்கலாம். ஆனால் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எல்லாமே நாங்கள் வந்து ஒரு தடவை இங்கே புருனேல ஒரு ஹோட்டலுக்கு வந்து போயிருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க, லோக்கல் புருனே ஃபேமிலி. அவங்க என்னமோ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் நோட் பண்ணிகிட்டே இருந்தேன் அங்கே உள்ளவங்களை. அப்போ அவங்க ஏதோ ஒரு குழம்போ ஏதோ கறி சம்திங் ஏதோ கிரேவி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து அப்போல்லாம் அவங்க செஞ்சு கொடுக்கல. அது என்ன பண்ணுறாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்போயோ செஞ்சு வச்சதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அதை எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி மைக்ரோ ஓவனில் போய் சூடு பண்ணி வச்சு கொடுக்குறாங்க. என்னடா இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம வந்து சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் ஆர்டர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான்வெஜ் நாங்கள் ஆர்டர் பண்ணாமல் சப்பாத்தியும் அதுக்கப்புறம் இந்த சன்னா மசாலா அந்த மாதிரி நாங்கள் வெஜ்ஜு ஆர்டர் பண்ணோம். அப்போ எங்களுக்கு சப்பாத்தி போடுறதுக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எப்போயோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்காங்க. அதையும் போய் எடுத்துகிட்டு வந்து சப்பாத்தி போட்டு கொடுத்தாங்க. அதுவும் சப்பாத்தி கொண்டு வந்து கொடுத்து நாங்கள் சாப்பிட்றோம், புளிச்சு கிடக்கு. ஏன்னா ஈஸ்ட் போட்டிருப்பாங்க போல். ஸோ அந்த ரொம்ப நாள் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ரொம்ப புளிப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வேணான்ட்டு எந்திரிச்சிட்டோம். அப்புறம் அவங்களே இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், பாதி பிச்சு போட்டாலாம் காசு கொடுக்க வேண்டாம், நீங்கள் வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப தோசை வாங்கி சாப்பிட்டோம். அதனால் ரொம்ப அந்த ஹோட்டல் மேலெலாம் அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு இப்போல்லாம் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் வீட்டுக்கே வந்து வந்தாச்சு. ஏன்னா வீட்டில் சாப்பிட்டோம்னா ஒரு நல்ல நம்ம வந்து ஒரு நம்பிக்கையாக சாப்பிடலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளியில் போய் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். ஸோ வீட்டில் வந்துட்டு உடனே வந்து ஒரு ஸ்ட்ராங்காக எல்லாருமே ஒரு டீ போட்டு வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் டீ வச்சுருந்தேன், மசால் டீ. அதுக்கப்புறம் நான் காலையிலேயே மாவு அரைச்சி வச்சுருந்தேன், இட்லி சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நைட்டுக்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சூப்பராக மாவு பொங்கி வந்துருந்துச்சு. அதை தான் வந்து இட்லியில் வந்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா டீ வடிகட்டி வரும்போது வந்து இந்த பன்னு வாங்கிட்டு வந்துருந்தோம். டீ கடை பன்னுன்னு சொல்லுவோம்ல, டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லியை வச்சுட்டு காலையில் வச்ச சாம்பார் இருந்தது, அது கூட கொஞ்சம் தேங்காய் துவையல், தேங்காய் சட்னி மாதிரி ஒரு பச்சை சட்னி வைப்போம்ல தாளிக்காமல், அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். டீ வந்து நல்லா இஞ்சி வந்து தூக்கலாக போட்டு அதுக்கப்புறமா அந்த பன்னு வச்சு சாப்பிட்டோம். இந்த பன்னு வந்து ரொம்பவே பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்தே. எங்கள் அம்மா வந்து கடை வச்சுருப்பாங்க. ஸோ கடையில் வந்து இந்த பன்னு இதெல்லாமே இருக்குது, பன்னு வரிக்கி இதெல்லாமே. ஸோ அப்போ சின்ன பிள்ளையிலேருந்தே சாப்பிட்டு பழக்கம். இப்போ இந்த வெயிட் லாஸ் பண்ணும்போது கொஞ்சம் விட்டுருந்தேன், அப்போ திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேர் வந்து கேட்குறீங்க, உங்கள் வெயிட் எவ்வளோ, வெயிட் லாஸ்லாம் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா என்னால் ஒரு சில காரணங்கள்னால பண்ண முடியல. பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். பட் வீடியோலாம் போடுவேனா அப்படின்றது தெரியலை. கண்டிப்பாக நான் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணி வந்து வீடியோ போடுறேன். ஒரு விஷயம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து லைஃப்பில் வந்து நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் வந்து மற்றவங்க சுயநலமாக இருக்கும்போது ரொம்ப நல்லவங்களாக இருக்கவே கூடாதுங்க. எங்களோட லைஃப்பில் நாங்கள் ஃபேஸ் பண்ணது, நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம சொந்தக்காரவங்களாக இருக்கலாம். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் அவங்க கஷ்டப்படையில் நம்ம செஞ்சுருந்தோன்னா நம்ம கஷ்டப்படையில் ஒரு சில பேர் நமக்கு வந்து அதை திருப்பி செய்வாங்க. ஆனால் சில பேர் நம்மக்கிட்டே இருந்து எவ்வளோ எவ்வளோ சுரண்ட முடியுமோ அந்தளவுக்கு சுரண்டிட்டு நம்ம பண்ணின அந்த நல்லதை எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்ம கஷ்டப்படையில் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்தால் கூட அவங்க செய்ய மாட்டாங்க. அது அவங்களோட கேரக்டர். அப்படி தான் என் வீட்டுக்காரர் வந்து பண்ணிவிட்டு இப்போ கடைசியில் அவர் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாரு. உண்மைதாங்க. நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு சில பேருக்கு நம்ம செய்கிறோன்னு வைங்களேன், அவங்கக்கிட்ட வந்து இல்லைன்னா ஓகே நம்ம செய்யலாம். பட் அவங்கக்கிட்ட இருக்கிறத அவங்கக்கிட்ட இருக்கிறத வந்து அவங்களோட பின்னாடி ஃப்யூச்சருக்காக சேமித்து வச்சுக்கிட்டு மற்றவங்க செய்யட்டும், நம்மளை ஏமாளி ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவனாக இருக்கிறது. அது என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சுமே வந்து பண்ணியிருக்காரு என் வீட்டுக்காரர், நல்லா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்படியெல்லாம் நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருந்தோம்னு வைங்களேன், நம்ம வந்து எதையுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து செஞ்சோன்னு வைங்களேன், கடைசியில் வந்து நம்ம தான் வந்து ஏமாளியாக இருப்போம். ஏமாற்றம் தான் நமக்கு மிச்சமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாச்சும் நம்ம சுயநலத்தோடு இருக்கணும். அப்போ தான் நம்ம கஷ்டப்படையில் ஒரு உதவியாக இருக்கும். நம்ம யார்கிட்டையுமே போக முடியாது. நம்மக்கிட்ட இருக்கும்போது வரைக்கும் எல்லாருமே நம்மக்கிட்ட வாங்குவாங்க. ஆனால் நம்ம கஷ்டப்படையில் நம்ம யார்கிட்டையுமே போக முடியாது. ஸோ அதனால் அடுத்தவங்க சுயநலமாக இருக்கும்போது நம்ம வந்து ரொம்ப நல்லவங்களாக இருக்கக்கூடாது. நம்மளும் கொஞ்சம் சுயநலமாக இருந்தால் தான் இப்போ உள்ள காலத்தில் நம்ம பொழைக்க முடியும். ஸோ உண்மையாக இல்லையான்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நைட்டு வந்து சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பசங்களுக்கும் தூக்கம் வந்துருச்சு போல், சேர்லேயே முகில் தூங்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ 8:30 மணிக்கு மேலேயே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இட்லி, காலையில் வச்ச சாம்பார், அப்புறமா வந்து சட்னி பண்ணியிருந்தேன். அப்புறமா கொஞ்சம் சோறு இருந்தது. ஸோ அது அப்புறம் ஹஸ்பண்ட் கொஞ்சம் சோறு கேட்டிருந்தாங்க, ஊறுகாய் கேட்டிருந்தாங்க, ஏன்னா அந்த சாம்பார் வச்சு பரட்டி சாப்பிட்றேன்னு சொல்லி. அப்புறம் முகிலுக்கு ஒரு 2 இட்லி வச்சு சட்னி வச்சு எடுத்து கொடுத்தேன், சாப்பிடலை. அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கும் ஊட்டி விட்டுட்டு அப்புறமா வந்து தூங்க போயாச்சு. இப்படி தான் வந்து இந்த டே வந்து எங்களுக்கு கம்ப்ளீட் ஆச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.